Welcome to look and aware. இது மக்களுக்கான விழிப்புணர்வு தளம். ஒவ்வொரு நாளும் கிராம மக்களுக்கான பல்வேறு விழிப்புணர்வு தகவல் நம்ம தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கோம். அதன்படி இன்னைக்கு நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு நாள் வேலை திட்டம் சார்ந்து நிறைய பேர் சமூக ஊடகங்களில் நூறு நாள் வேலை திட்டத்தை விவசாயத்தை அழிக்கிற திட்டமாக இருக்குது, கூடி கும்மி அடிக்கிற திட்டமாக இருக்குது, அதிக அளவில் ஊழல் நடக்கிற திட்டமாக இருக்குது, நாடும் வீடும் உருப்படாமல் போகிறதுக்கான திட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் நிறைய தமிழ்நாட்டோட கடைக்கோடி கிராமங்களில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இன்றைக்கி நிறைய பேர் பசி பட்டினி இல்லாமல் தூங்குறாங்கனாலோ அல்லது வந்து வறுமையால் வாடாமல் இருக்காங்கன்னாலோ ரொம்ப முக்கியமான திட்டமாக எது இருக்குன்னு பார்த்தோம்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். முக்கியமாக இது திட்டம் இல்லை சட்டம்ன்றதை நிறைய பேர் புரிஞ்சுக்கணும். அதாவது நீங்கள் வேலை இல்லாத நேரங்களில் ஒரு அடையாள அட்டை கேட்குறீங்க, ஒரு ஜாப் கார்டு கேட்குறீங்கனாலோ அல்லது அடையாள அட்டை இருக்கும்போது நீங்கள் ஜாப்பு கேட்குறீங்கனாலோ பதினஞ்சு நாளில் அவங்க வேலையை கொடுக்கணும். அப்படி அந்த பதினஞ்சு நாளில் வேலை கொடுக்கணும்னா வேலையில்லா படி கொடுக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வேலை அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே கொடுக்கணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சம ஊதியம் கொடுக்கணும். அதே நேரத்தில் வேலை கொடுத்த பதினஞ்சு நாளில் சம்பளம் கொடுக்கணும். இது மாதிரியான நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மக்களுக்கான அதிகாரங்களாக வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் நிறைய இப்போ நம்ம சட்டமன்றமாக இருக்கட்டும் நாடாளுமன்றமாக இருக்கட்டும் தமிழ்நாட்டுடைய எம்எல்ஏ எம்பிகள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நூறு நாள் வேலை திட்டத்தை பற்றி தொடர்ந்து வலியுறுத்திட்டே வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு விஷயம். ஒன்று என்னென்னா நூறு நாள் வேலையை நூற்றி ஐம்பது நாளாக மாற்றணும் அப்படின்றது. ரெண்டாவது கருத்து என்ன அப்படின்னா நூறு நாள் வேலை திட்டத்துக்கான நிதியை வந்து விடுவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இவங்கெல்லாம் பேசுறதுக்கான முக்கிய காரணம் என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த ஃபண்டு வரலையா இல்லை எந்த மாநிலத்துக்குமே வரலையா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் மார்ச் இருபது வரைக்கும் இந்த நிதி வந்திருக்கு. கர்நாடகாவை பொறுத்த கர்நாடகா தெலுங்கானா பொறுத்த வரைக்கும் மார்ச் பதினொன்று வரைக்கும் வந்திருக்கு. கேரளா பொறுத்த வரைக்கும் மார்ச் பதிமூணு வரைக்கும் வந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் முப்பத்தி ஒன்று டிசம்பரோடு இந்த ஃபண்டு நிற்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது நிற்கிறதுக்கான முக்கியமான காரணம் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விட முப்பத்தி அஞ்சு சதவீதம் தமிழ்நாடு மாநில அரசாங்கம் வேலைகள் அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்றது முக்கிய காரணமாக சொல்லப்படுது. அந்த முப்பத்தஞ்சு சதவீதம் அதிகமாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா கிராம அளவில் தயாரிக்கப்பட வேண்டிய தொழிலாளர் மதிப்பீடு சரியாக தயாரிக்கப்படலை அப்படின்றத நிதர்சனமான உண்மையாக இருக்குது. பொதுவாக நம்ம அஞ்சு மாநிலங்களை ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்தம் அறுபத்தி அஞ்சு லட்சத்தி பதினேழாயிரம் குடும்பங்கள் விருப்பம் தெரிவிச்சிருக்கு. ஆனால் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டிய மனித சக்தி நாட்கள் ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினேழு லட்சம் நாட்கள் நம்ம கொடுத்துருக்கணும். ஆனால் கவர்மெண்ட் எவ்வளோ அலாட்டட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் மூணாயிரத்தி பதினெட்டு லட்சம் நாட்கள் தான் அலாட்மெண்ட் பண்ணியிருக்கு. அப்போது நம்ம ஃபுல்லாக வேலை கொடுத்தா கூட நாற்பத்தி ஆறு நாளைக்கு மேலே வேலை கொடுக்க முடியாத சூழல் தமிழ்நாட்டுக்கு நிலவி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ ஆக்சுவலாக அலாட்மெண்ட் பண்ண மேண்டேஸ் கூட நம்ம அமௌண்ட்டை கேல்குலேட் பண்ணோம் அப்படின்னா இப்போ தோராயமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முந்நூற்றி பத்தொன்பது ரூபா நம்ம அந்த நூறு நாளைக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா தமிழ்நாடுக்கு கொடுத்துருக்க வேண்டிய தொகை எவ்வளோவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே நமக்கு ஒன்பது லட்சத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் கொடுத்துருக்கணும். ஆனால் கொடுக்கப்பட்ட தொகையும் பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு லட்சம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு நூறு சதவீதம் எக்ஸ்பெக்டேஷன் அமௌண்ட்டு கூட வரல. அப்போது மற்ற இதுவே கர்நாடகாவுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது சதவீதம் கொடுத்துருக்காங்க. கேரளா, தெலுங்கானா மாதிரியான மாநிலங்கள்லாம் பார்த்தோம்னா அதிகமாக நிதி கொடுத்துருக்காங்க. பட் தமிழ்நாட்டோட நிதியை இங்கேயும் கம்மி பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்க வேண்டியது. இதோட வெளிப்பாடாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் குடும்பங்கள் நூறு நாள் வேலையில் ஃபில் பண்ணியிருக்காங்க. அதில் வெறும் ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாடு அரசாங்கத்தால் நூறு நாளுமே வேலையை வந்து முழுமையாக கொடுக்க முடிஞ்சிருக்கு. அப்போது சதவீதத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒன்று புள்ளி ஆறு மூணு சதவீதம் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டில் நூறு நாள் மக்களுக்கு நூறு நாளுமே வேலை கொடுத்துருக்கோம் குடும்பங்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுவே நம்ம கேரளா போன்ற மாநிலங்கள் எடுத்துட்டோம்னா அவங்க கிட்டத்தட்ட சில ஆயிரங்கள் பேருக்கும் ஆந்திரா பல லட்சங்கள் பேருக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது நாளை நோக்கி போயிட்டுருக்க ஒரு சூழலும் இருந்துகிட்ருக்கு அப்படின்றது இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இது நம்ம நா சாதாரண கிராமங்கள் மட்டும் இல்லை, சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கட்டும், சிட்டிங் எம்பியாவது இருக்கட்டும், அவங்க கிராம ஊராட்சியிலேயே இந்த நிலைமை தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போது இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா ஒரே தீர்வு என்னவாக இருக்குன்னா லேபர் பட்ஜெட்டை கிராம ஊராட்சிகள் ப்ராப்பராக பண்ணுறது தான். ஆல்ரெடி என்ன தான் தமிழ்நாட்டோட ஃபண்டு இப்படிலாம் கம்மியாக இருந்தாலும் நம்ம வந்து சில ஊராட்சிகள் எந்த பஞ்சாயத்துலாம் லேபர் பட்ஜெட் போட்டிருக்கோ போன வருஷம் என்ன ஃபண்ட் இருந்ததோ அதே அளவுக்கு இந்த வருஷமும் அவங்க வந்து திட்டமிட்டு நிதியை வாங்கியிருக்காங்க அப்படின்றது கூடுதல் தகவலை நம்ம பார்க்குறோம். அதே நேரங்களில் இன்னொரு விஷயம், இந்த டேட்டாஸ்லாம் எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை திட்டத்தோடைய வெப்சைட்லேருந்து தான். இப்போ இதுக்கு தீர்வாக என்னென்னலாம் பார்க்குறாங்க, நிறைய பஞ்சாயத்து தலைவர் கூட பேசினது, மக்கள் கூட பேசினதில்.